Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சிம்பிள் மெத்தடில் சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு முட்டை ஃப்ரை பண்ண போகிறேங்க. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது வந்து பேச்சுலர் பசங்களுக்கும் பேச்சுலர் பெண்களுக்கும் இது கரெக்டாக அமையும். ஏன்னா இதில் எந்த இன்க்ரீடியன்ஸ் நிறைய போட்டு நிறைய நேரம் செலவழிக்காமல் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு இது செய்யலாம். முதல்ல நான் கரம் மசாலா போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நாலு முட்டைக்கு தேவையான அளவு தாங்க போட்டிருக்கேன். உப்பு அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போது முட்டை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. இது ஆஃப் ஆஃபாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆஃப் ஆஃபாக கட் பண்ணால் தான் இந்த மாதிரி மெத்தடுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. முட்டை சாப்பிட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து கஷ்டம் இல்லாமல் உடனடி நம்ம செஞ்சிடலாம். ஒரு லெமன் சாதம் பண்ணிவிட்டு இது இந்த மாதிரி நம்ம வேக வச்சு டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது செஞ்சிடலாம். அது மாதிரி தான் நான் இப்போது இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். எல்லா எசன்ஸும் அதில் ஊற்றிடலாங்க. ஊற்றி இப்போ எல்லா கொஞ்சம் கூட இல்லாமல் எல்லாத்தையும் ஊற்றி வச்சாச்சு. ஒரு ஒரு ஸ்பூனு தாங்க போட்டிருக்கோம். இது கரெக்டாக இருக்குது இதுக்கு. இப்போ நான் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் ஆயில் ஊற்றி கடுகு தாளிச்சிக்க போகிறேன். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை மட்டும்தான் இதுக்கு தேவை. ஒரு சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியான இந்த இப்போ முட்டை ஃப்ரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் போடணும், அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் கண்ணாடி பத அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி இது அப்படியே தலைக்கீழ, அதாவது குப்புற திரும்பவும் பரட்டிடலாம். இப்போ நான் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி வச்சிடலாம். வைக்கும்போதே கூட திருப்பி வச்சுருக்கலாம். நம்ம எல்லா பக்கமும் அது ஃப்ரை ஆகணும், எண்ணெயெல்லாம் கலக்கணும். ரெ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க.